பிஓ ரிசல்ட் இந்த வருஷத்துல இருந்து ஃபர்ஸ்ட் பிரிலிம் பிரிலிம்ஸ்லயே அவுட் ஆர்ஆபி பிஓ சரி ஓகே ஆர்ஆபி பிஓ தானே ஃபெயில் ஆச்சு ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கை ஆனா அவ்வளவு டாப்பர் கிடையாது ஆனா படிக்கணும் ஏதாச்சும் ஒரு எக்ஸாம் கண்டிப்பா பாஸ் ஆகணும் அப்பதான் நம்ம ஃபேமிலியோட சுச்சுவேஷன் மாறும் அப்படின்னு நினைச்சு படிச்சேன் ஃபர்ஸ்ட் பிரிலிம்ஸ் அவுட் அடுத்து ஆர்ஆபி கிளர்க் ஆர்ஆபி கிளர்க்கும் நான் அவ்வளவு நல்லா பண்ணல எயிட்டி மார்க் தான் வந்துச்சு கட்டாஃபே ஒன் டுவெண்ட்டி அந்த அளவுக்கு போது எயிட்டி மார்க் தான் வந்துச்சு சரி ஓகே அதனால் என்ன ஒன்று போனால் என்ன கரெக்ட் திங்ஸ் கம்ஸ் அட் கரெக்ட் டைம் அப்படிங்கிற தாட்டில் வச்சுட்டு சரி அடுத்து முடிவு அடுத்து நல்லா பண்ணேன் இன்ஃபேக்ட் இதான் எஸ்பிஐ தான் நான் செகண்ட் நான் படிச்சு எழுதின மெயின்ஸு ஆரம்பிக்கில் இருக்குது அப்புறம் எஸ்பிஐபிஓ தான் நான் செகண்ட் எழுதின மெயின்ஸு இதுலேயே அளவு கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல ஏன்னா நான் அவ்வளோ நல்லா படிக்கலை இங்கே குரூப் டிஸ்கஷன் குரூப் எக்ஸஸ் வரும்போது நான் நீங்கள் நிறைய பேர் தெரிஞ்சுருக்கணும் ஃபஸ்ட் குரூப் டிஸ்கஷன்லாம் எப்படி பண்ணேன் ஃபஸ்ட் இன்டர்வியூ எப்படி பண்ணேன்னு நிறைய பேர் தெரிஞ்சுருக்கேன் ஏன்னா அவ்வளோ கேவலமாக பண்ணேன் அதுக்கப்புறம் ஆனா நமக்கு இது முக்கியம் இதுதான் நமக்கு தேவைங்கும் போது அது நம்ம எஃபோர்ட் போட்டு தான் ஆகணும் அதனால கொஞ்சம் கொஞ்சமா நான் க்ரூம் பண்ணிட்டு அப்புறம் போய் இன்டர்வியூலாம் நல்லா பண்ணேன் குரூப் டிஸ்கஷன் குரூப் ப்ரஸ்கஸ் நல்லா பண்ணேன் அதனால இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் இதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் பண்ணுறேன் நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு நான் நீங்களே பார்த்துருப்பீங்க அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எங்கள் அப்பா எனக்கு சின்ன வயசுலேருந்து அவர் ரொம்ப உர முடியாது ஒரு ஹார்ட் பேஷண்ட் எந்த வரைக்கும் பெருசாக போக முடியாது இருந்தாலும் அவங்களால என்ன முடியுமோ அவங்க சத்திக்கு என்ன முடியுமோ அந்த அளவு செஞ்சு என்னை எவ்வளோ தூரம் படிக்க வச்சாங்க அதனால அவங்களுக்கு நான் ரொம்ப தேங்க்ஸ் பண்ணிக்கிறேன் ரீஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஆகஸ்ட் வந்து செப்டம்பர் போல என் ஃப்ரெண்டு டிஎன்பிசி பாஸ் பண்ணாங்க அவங்க சும்மா கூட வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க அங்கே வந்து இருக்கும்போது மற்றவங்க எல்லாரும் பேசும்போது எனக்கு ஒரு ரொம்ப மோட்டிவே ரொம்ப இதாக இருந்துச்சு நம்மளும் இந்த மாதிரி நமக்கு வேலை கிடைக்குங்கிறத விட சம்பளம் அப்படிங்கிறத விட நம்ம அம்மாவை அப்பாவை இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய அச்சீவாக இருந்துச்சு தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டேன் ஒரு நாளைக்கு பாஞ்சு டு பதினாறு மணி நேரம் படிப்பேன் காலையில எழுந்துச்சு படிக்க மாட்டேன் ஆனா மார்னிங் ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சா என்னோட நைட் டே முடியாது நைட் மூணு மணிக்கு நைட் மூணு மணி ரெண்டு மணி இல்லாமல் ஒரு நாள் கூட தூங்கினது கிடையாது அந்தளவு எஃபோர்ட் போட்டேன் அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுறேன் தான் நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அடுத்து வர ஹாஸ்பண்ட்ஸ்க்கு என்ன சொல்றேன்னா நீங்க உங்களால் முடிஞ்ச அளவு எஃபோர்ட் போடுங்க ஏன்னா நீங்கள் போற எஃபோர்ட் எப்பயுமே வேஸ்ட் ஆகாது இந்த தடவை இல்லாட்டி அடுத்த தடவை அந்த அக்கா சொன்னாங்க போன வருஷம் தான் டிஎஸ்பி ஆயிருப்பேன் ஆனால் இந்த வருஷம் நான் டிசி ஆயிட்டேன் அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஐபிபிஎஸ் கிடைக்கலையா கண்டிப்பாக யூ ஹவ் டிசவ்டு எஸ்பிபிஓ ஒரு எஸ்பிஐ கிடைக்கலையா யூ ஹவ் டிசவ்டு ஆர்பிஐ ஸோ நீங்கள் இதோட நிப்பாடிக்காதீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க உங்களுக்கு இதை விட பெருசான ஒன்று காற்றுருக்கு அப்படின்னு நினச்சி ஃபெயிலியரை கண்டு பயக்காமல் அடுத்து மூவ் ஆனாங்க அதான் நான் ஹாஸ்பிட்டல் சொல்ல விரும்புகிறேன் ஓகே தேங்க்ஸ்